பாஸ்ல இன்னைக்கான ப்ரமோவில் வந்து ஃபைவ் லேக் வந்து வச்சிருக்கிறாங்க. அறுபது மீட்டர் முப்பது செகண்டில் வந்து கடந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் வந்து பிக் பாஸ் வச்சிருக்காரு. அதில் சௌந்தர்யா வந்து நான் போறேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க.
வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா.
சௌந்தர்யா நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க. எவ்வளோ ஓட முடியுமோ அவ்வளோ நல்லா ஃபாஸ்ட்டாக தான் நல்லா ஓடிட்டு இருக்கிறாங்க.
போயிருவா போயிருவா வந்துருவா.
சௌந்தர்யா என்ன நினைச்சாங்கன்னே தெரியல, போன வேகத்துல ரிட்டர்ன் ஓடியாராங்க. ஒருவேளை நம்மளால ஜெயிக்க முடியாம போச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு போன வேகத்துல பெட்டி கூட எடுக்காம ரிட்டர்ன் ஓடியாந்துடுறாங்க.
வந்துருவா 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 எடுத்துருப்பா இந்நேரத்துக்கு. Come on come on, வா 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 வா.
போலியா?
என்ன என்ன?
Okay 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 okay.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.